ஒட்டமுத்து இருங்க இருங்க இருங்க.
எப்படி இது?
சூப்பரா இருக்குதுங்க.
சீராக நிறைந்திருக்க தெய்வ சபை.
தெய்வ சபை.
தெய்வ சபை முன்பதாக அஞ்சலா பிறந்த அரும் பெரும் பள்ளி மாணவர் மாணவிகள் சிறியோர்
முன்பதாக அப்பமார்களும் நமது அருமை தாய் குலங்களுங்க. ஆமா. சிறியோல் இருங்க இருங்க.
சிறியோர் பெரியோர்
சிறியோர் சிறியோர் பெரியோல் ரெண்டு விதமாக்குதுங்களாங்க.
என்னது?
சிறியோல் பெரியோல்.
ஐயோ நாய்.
நீங்க தாங்க சொன்னீங்க.
சிறியோர் பெரியோர்.
அட சிறியோர் சிறியவர் முதல் பெரியவர் வரை அப்படி போயிடலாங்க.
ஆமா. என்ன வைரமுனீஸ்வரன் பற்ற பீரோ பற்ற ஓனர்
ஆ ஆமாங்க. ஆ அவர்களும் ஆ
அவர்களும் என்ன பாப்பா பேர் என்ன சொன்னாங்களே, நிதர்சனா பாப்பா அவர்களும் என்ன குஞ்சாம்பழத்தை சேர்ந்த நம்ம கசாப்பு கடைக்காரர் அவர்களும் இன்னும் நம்மளுடைய அருமை நண்பர்கள் அனைவர்களும் நம்மளுக்காக நன்கொடைய வாரி வழங்கியிருக்கிறார்.
நிதர்சனா பாப்பா அவர்களும் சேர்ந்த அவர்களும் ஆ ஆமாங்க அனைவர்களும் வாரி வழங்கியிருக்கிறார்.
என்ன காளியம்மனுடைய அருள் பெற்று தனம் தானியத்துடன் நீண்ட ஆயுளை பெற்று நிறந்த செல்வாக்கை பெற்று என்றுமே குறையில்லாத வாழ வேண்டி காளியம்மனை பிரார்த்திக்கின்றோம்.
ஆ ஆ ஆ வெற்றி.
என்ன வைரமுனீஸ்வரன்
ஆ
பீரோ பற்றை முருகேசன் எங்க மாமா நம்மளை அறிமுகம் செய்து அவர் தலைமையில் நம்மளுக்காக நாடகத்தை
ஆமாங்க. ஆமா செய்தி ஆ ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
ஏற்பாடு கொடுத்திருக்கிறார்.
ஆமாங்க.
இன்னும் காளியம்மன் அருள் பெற்று அவர் செய்கின்ற தொழிலும் அவங்களுடைய வியாபாரமும் மென்மேல உயர வேண்டும் என்று காளியம்மனை பிரார்த்திக்கின்றோம்.
ஆ தொழிலும் ஆ
நண்பா, நாட்டுக்கு நாடி பேரு புகழும் பெற்ற என் நாட்டினுடைய பெயர் என்ன?
சாமி மகாநாடுங்க. அழகு திரு பொன்னாடி. ஊர் பதிலே என்ன பண்றீங்க? வெத்தலை பாக்க வாங்குனீங்க.
ஏண்டா ஐயோ ஐயா,
இருங்க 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 இருங்க. ஊரு பேரு வேட்டக்காரன் ஊருங்க.
அது எனக்கு தெரியாதா என்ன?
அப்புறம் தெரியாது என்ன தெரிஞ்சுக்கிறது கேக்குறீங்க?
உனக்கு தெரியுமா இல்லையான்னு தான்.
ஓஹோ சரிங்க. டெஸ்டிங்க சரிங்க.
ஆமா,
வேட்டக்காரனூர்.
வேட்டக்காரன் என்றால் நம்மளுக்கு சொந்த தாய் திருநாடாகும்.
ஆமாங்க. தாய் திருநாடாகும்.
வேட்டக்காரன் உரை எழுந்தருளியே உலகத்தை கட்டி காக்கும் காளியம்மனுக்காக
இளைஞருளிய கட்டி காக்கும் காளியம்மனுக்காக.
என்ன கோரிக்கை. வேண்டுதல் நாடகம் தானே?
ஆமாங்க. வேண்டுதல் நாடகம் தாங்க.
வேண்டுதல் வைத்தவர் யாரு?
யாரு சீட்டு எடுத்துங்க.
எடு சீட்ட
20,000 ரூபாய் தள்ளி போச்சு.
20,000 தள்ளி போயிருச்சா?
20,000 ரூபாய் தள்ளி போச்சுங்க.
ம்,
நானும் தான் படிக்கணுங்களா?
என்கிட்ட கை கட்டி சேவை செய்யக்கூடிய மந்திரி நீ. நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும். என்ன ஒண்ணுமே தெரியலன்னு தலையாட்டுறியா எப்படி?
அப்படி இல்லைங்க.
சார் நம்ம பொன்னுசாமி கவுண்டர் கூட வந்துட்டாரு கூத்து பார்க்க.
வந்துட்டாரு வந்துட்டாரு.
ஆமா,
ஐயோ, ஒரு பிரச்சனை ஒன்று ஆகி போச்சுங்க.
ஏடாச்சு?
சேலத்துல இருந்து ஒரு லாரி வந்து கொண்டிருந்தது.
சரி.
ஈரோட்டில இருந்து ஒரு கிழவி நடந்து வந்து கொண்டிருந்தார்.
அடடா, மோதி
லாரி மீது கிழவி மோதி பெரிய ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க. எனக்குலாம் அடிக்க மாட்டீங்களாடா? நன்றி ஐயா.
இன்னும் அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜனை போல
ஆமாங்க, வேட்டு விட்டாங்க.
அனைவர்களுக்கும் இல்லை எங்காம வாரி வழங்கக்கூடிய
ஆமாங்க ஐயா.
பொன்னுச்சாமி கவுண்டர் அனைவர்களுக்குமே நன்கொடைய வாரி வழங்கியிருக்கிறது.
இருக்கிறார்.
என்ன காளியம்மனுடைய அருள் பெற்று இன்னும் ஆனை போல நட, குதிரை போல ஓட்டம், இன்னும் 50 ஆண்டு காலத்துக்கு சுகசீவியாய் வாழ வேண்டும்.
நடை.
என்ன ஏடா விசிறி போட்டுக்கிட்டு இருக்கிற?
இல்லைங்க, இதுக்கு மேல அவரு ஆனை போல நடந்தா என்ன, குதிரை போல ஓட்டல யாருக்கு என்ன போகுது? இதுக்கு மேல உக்காந்துக்கிற காலம்.
அடி,
ஐயா, அதாங்க பெரிய விபத்தாகி போச்சுங்க.
என்னடா நடந்தது?
லாரியை கொண்டு போய் சேலம் சணல் ஆஸ்பத்திரியில இடைவிடாத 10 டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்களாம்.
லாரிக்கு
லாரி பொழைக்கிறது கஷ்டமா.
அடடா,
கிளவி நாளைக்கு திருச்செங்கோடு கந்தசாமி பற்றியில் பாடி கட்டி அடுத்த மாசம் எப்சிக்கு வரலாம்.
கிழவிக்கு பாடி கட்டுறாங்க, லாரிக்கு குளுக்கோஸ் ஏறுது.
ஆமாங்க, லாரி பொழைக்கிறது.
ஐயோ,
அடடா, அதுக்கு கீழே பாருங்க இன்னொரு பிரச்சனைங்க.
என்னடா அது? என்ன பிரச்சனை?
கொங்கனாபுரம் ஆனந்தா மெஸ்ஸில் அப்பளம் சரிந்து 6 பேர் மரணம்
அப்பளம் சரிந்தே 6 பேர் செத்துட்டாங்களா?
போச்சுங்க. சுட்டு அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்பளம் அவ்வளவு வெயிட்டா இருந்திருக்குது.
ஐயோ,
அடடா, அதுக்கும் பக்கத்துல சங்கர் ஹோட்டல் இருக்குது இல்லைங்க.
ஆமா,
போன வாரத்துல 2 இட்லி திருட்டு போச்சான்.
திருடனை கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ஒரு வாரமா போலீஸ் வலை வீசி தேடி இன்னைக்கு திருடனை புடிச்சு விட்டாங்க சாமி.
தேடி யாரா திருடனது?
இட்லி திருடனை புடிச்சு விட்டாங்க.
யார் அதை திருடன்?
நாய் திருடியதுக்காக நல்ல செய்தி அறிந்து ஹோட்டல் முதலாளிக்கு தூக்கு தண்டனையும், சப்ளையருக்கு கடுங்காவல் தண்டனையும், இட்லி திருடிய நாய்க்கு விடுதலையும்.
கேளுங்கப்பா, திருடன நாய்க்கு விடுதலை, முதலாளிக்கு தூக்கு தண்டனை, சப்ளையருக்கு ஆயில் தண்டனை, நாய்க்கு விடுதலை.
ஆமா சார்.
எந்த ஊர்ல அந்த சட்டம் போட்டாங்க?
ஏங்க அவன் கரெக்டா இருந்திருந்தா நாய் உள்ள போதுமா? நீ ஒரு மண்டை புண்டையாட்டம் பேசிட்டு இருக்கிற. இருங்க இருங்க. அதனால தான் இப்ப மாத்திவிட்டாங்க.
பாரு, நீ இருக்கிறத படுறான்.
இன்னும் வேட்டக்காரனூரில்
வேட்டக்காரனூரில் எழுந்தருளியே
காளியம்மனுக்காக வைத்த கோரிக்கை நிறைவேறிய காரணத்தினால இன்னும் பச்சி அண்ணன் பாப்பா அவர்களும், மாதேஷ்குமார் ரம்யா அவர்களும், கண்ணன் சுதந்திரா தேவி அவர்களும், ஜனனி அவர்களும், ஜீவிகா அவர்களும், ஹரிகுகன் அவர்களும், இன்னும் நிரேஷ் அவர்களும், இன்னும் ஹிர்திக் அவர்களும்.
சரி, பச்சையம்மன் பாப்பா ரம்யா அவர்களும், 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 அவர்களும்,
கடைசி பேர் சொல்லுங்க.
ரித்திகா, கிருத்திக்.
ஹிர்திக். ஹிர்திக் வடமொழி எழுத்துங்க.
கீர்த்தி என்ன அது மாசத்துல ஒரு நாளைக்கு கீர்த்திக்கு வரும்.
அது கீர்த்திக் இல்லையா கேனப்புண்ட. ஹிர்திக் அவர்களும் குழந்தைகள் ஒற்றுமையாக சேர்ந்து
கீர்த்தி அவர்களும் அனைவர்களும் புத்திர சந்தானம் வர வேண்டும் என்று வைத்த கோரிக்கை நிறைவேறியபடியாய்
ஆமாங்க ஐயா
இன்னைக்கு நாடகம் அரங்கேற்றம்.
செய்திருக்கிறார்கள்.
ஆமா, இன்னைக்கு வைத்த நாடகம் என்ன?
நாடகம் என்ன?
ஒரு பயபக்தியான நாடகம்.
ஓ, ஒரு பக்தியான நாடகம்.
ஆமா, இன்னைக்கு கெட்ட வார்த்தையை நீ பேசக்கூடாது.
ஆமாங்க ஐயா, பேசவே மாட்டேங்க.
ஆமா, இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு பயபக்தியான நாடகம் பக்த மார்கண்டையர்.
நாடகம். ஓ, பக்த மார்கண்டையன்.
ஆமா, இன்னும் 16 ஆயுள் பெற்ற பக்த மார்கண்டையர்
சரிங்க. பெற்ற பக்த மார்கண்டையர் நாடகம்.
நாடகத்தை இன்னைக்கு நிலைநாட்டியிருக்கிறோம்.
நாடகத்தை நிலைநாட்டியிருக்கிறோம்.
இந்த நாடகத்தில் நான் தர்பார் விஷயமா வந்திருக்கிறேன்.
நாடகத்தில் வந்திருக்கிறீங்களே, யாரு, பெயர் என்ன,
நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன, என்னால இன்னைக்கு என்ன நடைபெற போகிறது,
என்ன நடைபெற போகிறது?
முறக்க முறக்க பேசாம ஈன்னு மட்டும் தான் கேட்கணும்.
ஆகட்டும் சாமி.
இல்ல நீ இல்ல,
இல்ல யா சாமி என்ன ஆயிடுவேன்?
என்ன இதெல்லாம் எதிர்த்து கேள்வி
இல்லைங்க, என்ன செஞ்சிருவீங்கன்னு கேட்டேன்.
தலைய கிள்ளி தடத்துல போட்டுருவேன், செத்து போயிருவிடா.
அப்ப உசுரு செத்து போயிருவனா சாமி?
ஆமா,
மவராசனா இருப்பீங்க.
சரி,
உங்களோட நான் 10-12 வருஷமா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ஆமா, சரி.
நான் செத்து போயிட்டுனா என் இடுப்புக்கு மேல எங்க வேணாலும் கொண்டுட்டு போய் போட்டுருங்க. ஆனா இடுப்பு கீழே எப்படியாவது எங்க வீட்டுக்காரர்கிட்ட சேர்த்து விடுங்க சாமி.
உங்க இடுப்புக்கு கீழே அதை வச்சு உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ண போறா?
ஆமா சாமி, அவர் 20 ரூபா பத்திரத்துல கையெழுத்து போட்டு முத்திரை குத்துன பொருள் ஒண்ணு அவருக்கு இருக்குதுங்க அங்க.
அப்படியா?
ஆமா சாமி, ஏதோ இல்லாத காரணத்துக்கு அதை அறுத்து இந்திர மாட்டம் கட்டி அது நேரா கூட தொங்க விட்டுட்டு இருப்பான்ல, ஒரு ஞாபகமா பொலங்கன போட்டோம்னு. நீங்க யாரு சாமி?
யாருன்னு சொல்றா?
யாரு?
சத்திய தவறா தோழி
யாருங்க? நானுங்க.
ஆனா புண்ணிய சிறந்த தோழி
காலு வலி எடுக்குது பாத்து நடந்தா.
ஆனா நான் சத்தியம் தவறாதோரு மன்னன்.
ஐயா ஓ ஓ சார்.
யாருங்க?
நானுங்க.
ஆனா நான் புத்திரம் திருந்தாதோரு சீலன். கொஞ்சம் பண்ணனானே.
மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா.
அப்படி ஆஹா
வளர்ந்து வரும் உலகத்திற்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா.
அப்படி
தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா.
ஆஹா
தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா.
அப்படி
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை எல்லாம் எண்ணி பாரடா தம்பி, எண்ணி பாரடா.
அப்படி வளரணும் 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 வளரணும்.
ஆளும் வளரணும், ஆளும் வளரணும், ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
ஆஹா வளர்ச்சி.
ஆளும் வளரணும், எங்க மகாராஜா புழுலும் வளரணும்.
வளரணும் வளரணும்.
சாமி கை எங்கேயும் விழுவுதுங்க.
கையெதுக்கா தூக்கணும்?
ஓ அப்பா, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலங்க. நீங்க யாரு சாமி?
இன்னமே வளருது.
வளர்ந்ததுக்கே விட தெரியல. புகழ் புகழ் சாமி.
சோ அப்படி சொல்லு.
ஆமாங்க,
என்னுடைய பெயரை புரிந்ததா என்ன?
ஒண்ணு புரியப்பட சாமி.
சத்திய தவறாத மன்னன், புத்தியில சிறந்த சீலன்.
சத்தியம் தவறாத மன்னன், புத்தியில சிறந்த சீலன், பெயரோ தேவேந்திர மன்னனுக்கே, தேவேந்திர மன்னனுக்கே, தேவேந்திர மன்னனுக்கே.
என்னுடைய பெயரு தேவ இந்திரே.
சாமி, அப்படி உங்கள் பெயரோ தேவேந்திரன், தேவகோமனம்,
எப்படி? தேவ இந்திரன், தேவஹோமான்.
தேவகோமான், தேவகோமான் தேவேந்திரனாக இருந்தாலும் உங்களையும் பெற்றாங்களே உங்க அம்மா,
இருந்தாலும் ஆஹா உங்க அம்மாவா?
உங்க அம்மா தாய், உங்க தந்தை
தாய். என்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
யாருங்க? அவங்க எப்பேற்பட்டவர்கள்?
அவங்க எப்பேற்பட்டவர்கள்? அட என்னை ஈன்றெடுத்த பத்திரியான எடுத்த தாய் தேடைய தாயாரோ நண்பகாதி அடைய தாத்தையாக தண்ணி ஊத்துனா நல்லா இருக்கும். நண்பையனை வளர்த்த தந்தை தேடைய தந்தை யாரோ நண்பா காசிமார் தாத்தையாக தாயி யாருக்கு தேடைய தாயாரோ நண்பங்காதி.
ஐயா மகாராஜா, உங்க பெயரோ தேவகோமான் தேவடியா மகன் தேவேந்திர மன்னன்.
புரிந்ததா? தேவ இந்திரன் இருந்தாலும் என் தாய் தந்தை, என்னை பெற்ற என் தாய் தந்தை, என் தாயோ அதிதிதி.
தேவ இந்திரனாக இருந்தாலும் உங்களை பெற்றாங்களே உங்க அப்பா அம்மா யாருங்க? தாய் தந்தை. ஓ, உங்க தாயோ அதிதிதி, உங்க அப்பா
ஆமா, எங்க அப்பா
உங்க அம்மாவை மணமுடித்தாரே
காசிப மகாமுனிவர்.
ஓ, காசியோப்பர் மகாமுனிவர். டேய், அந்த மாட்டுக்கு தண்ணி வாங்கிடா. டேய்,
கத்தி வாயில விட்டு கட்டவா வரைக்கும் கழிச்சு விடுவேன்.
வேணா சாமி, வேணா சாமி.
எங்க அப்பாவுக்கு 13 மனைவிமார்கள்.
ஓ, 13 மனைவிமார்கள்.
தக்கன் தரணியை செய்த 50 பெண் குழந்தையை பெற்றாரா? அதை யார் யாருக்கு கொடுத்தார்?
யார் யாருக்கு கொடுத்தார்?
தென் திசையை ஆண்டு வர்றாரே நமன் என்று சொல்லப்பட்ட யமன்.
யமன்.
யமனுக்கு 10 பெண்ணை கொடுத்தார்.
ஓ, யமனுக்கு 10.
ஆமா.
சரிங்க.
இரவிலே ஒளி வீசி வர்றாரே வானுலக சந்திரன்.
சந்திரனுக்கு 27 பெண்ணை திருமணத்தை செய்து கொடுத்தார்.
ஓ 27.
10 27 எத்தனையாச்சு?
27 தூக்கி 10ல போட்டா வெயிட்டா இருக்கும், கனமா இருக்குங்க.
ஆமா,
அதனால 10 தூக்கி 27ல போட்டா 37ங்க.
மீதி எத்தனை இருக்கும்?
13.
அந்த 13 பெண்களை எங்க அப்பா காசிபர் திருமணத்தை செய்தார்.
ஓ மீதி இருக்க 13ஐயும்.
ஆமா, அதனால திதிக்கு பிறந்தவர்கள் அரக்கர்கள், அதிக்கு பிறந்தவர்கள் தேவர்கள்.
சரிங்க ஐயா. அரக்கர்கள், தேவர்கள்.
ஆமா நண்பா, உலக பிரபஞ்சமே என் தாய் தந்தைனால உருவானது.
சரிங்க. இப்படி பிறந்து உங்களால.
ஆமா,
சரிங்க ஐயா. அப்படி பிறந்து
அப்படி பிறந்து
நீங்கள் எங்கே வாழ்ந்து வரீர்கள்?
நான் எங்க வாழ்ந்து வர்றேன்?
உங்களுடைய சாம்பார் ரசம்
ஏடா, ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ கறி முக்கா கிலோவுக்கும் குறையாது.
இல்லைங்க, கறி சொல்லலீங்க,
அத்தனை கறியை தின்னுபிட்டு சாம்பார் ரசங்கிற, அப்படி கேளு.
உங்களுடைய சாம்ராஜ்யம். ஆமாங்க. எந்த நாடு?
தேவலோகம் அடைய சொந்த தேசம். அடகடி நீரல்ல அகநேர்மையாக வரும். அட எந்த தேசம்?
நான் வந்து வரும் எந்த நண்பா தேவலோக சொந்த தேசம் திரு நல்ல சிறப்பானே நண்பா நான் செல்வாக்க வந்து வரேன் வந்து வரும்
போடே போடே போட்டு போட்டு
ஓ தேவலோகம் மந்திரியாரே என் சொந்த தேசம்.
சாமி,
என்னுடைய நாடு எது
எந்த நாட்டிலே வசித்து வருகிறீர்கள்?
நண்பா?
ஐயா,
என்னுடைய நாடு தேவலோகம், அமராவதி, பொன்னுலோகம்.
தேவலோகம், அமராவதி, பொன்னுலோகம், மூன்று நாட்டுக்கு அதிபதியா?
மூன்று நாட்டுக்கு அதிபதி.
ஏங்க, எனக்கு ஒரு சந்தேகமே, கேட்கலாமா?
சந்தேகம் என்பது மனதில் வைத்திருந்தால் அது பெருத்த நோய்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
சந்தேகம் என்பது உடனே அதை பூர்த்தி பண்ணிக்கணும்.
சாமி, ஒரு அரசனுக்கு ஒரு நாடு தான் இருக்கணும்.
இருக்கணும்.
உங்களுக்கு மூன்று நாடுன்னு சொல்றீங்களே, அது எப்படி வந்துச்சு?
ஆமா. ஓஹோ, ஒரு நாடாளும் மன்னனுக்கு ஒரு நாடு.
ஒரு நாடு தான். ஆமாங்க.
தேவலோக அமராவதி பொன்னுலகத்துக்கு மூவுலகத்துக்கும் தலைவன், 33 கோடி தேவர்களுக்கெல்லாம் அதிபன்.
ஆ ஆ அதிபன். ஆ ஆ
நான் தேவகோமான். இந்த நாடு எனக்கு எப்படி கொடுத்தது?
எப்படி கிடைச்சி?
ஏதாவது அடிச்சு பறிச்சேனா?
படிச்சீங்களா? இல்ல போர் செய்து பொறிச்சிங்களா? இல்ல பரிசா கொடுத்தாங்களா?
ம்,
எப்படி வந்துச்சு?
எப்படி வந்தது?
எப்படிங்க?
மந்திரியாரே நாங்கள் கிடைத்தமான அடத தேவாதி
ஹோட்டல்
தேவரெல்லாம் தேவாதி தேவர்கள்
மந்திரியாரங்கள் கொடுத்ததாட
உலக தேவரெல்லாம்
உதிரி பூ வேணுமா இல்லை இதே போட்டுக்கிறீங்களா?
ஓய், ஏன் உதிரி போடுவோம், ஒரு மாலையும் தேவைப்படுது.
உதிரி பூ இன்னொரு மாலையுமா?
இல்லை மாலை போதும்.
மாலை இருக்குது.
ஆ, உதிரி போட்டாங்க
உதிரி பூ தான் மறந்து போய் வந்துட்டான்.
இல்லையா?
இல்லை,
சரி வேணாம் விடு.
இதே சரி பண்ணிக்கிறியா?
ஆ, இதே பண்ணிக்கலாம்.
இல்லை, உள்ள கோயிலில் இருந்துச்சுன்னா இல்லை.
ஆ, இந்த கூட மாலை ஏதாவது பழைய மாலை ஜாமி இருந்தால் கொடுங்க.
மகாராஜா,
எப்படி மூவுலகுக்கு தலைவனானே?
எப்படி
எனக்கு எப்படி 3 நாடு கிடைத்தது?
எப்படி கிடைத்தது?
33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமாதர்கள்,
ரிஷிமார்கள்,
அல்ல அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து தேவர்கள் அசுரர்களும் நரை திரை மூர்ப்பி பிடி அணுகக்கூடாது.
தேவர்கள், அசுரர்களும்
அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்ன?
நரைக்க கூடாது, நோய் நொடி வரக்கூடாது, சாவு என்பதே இருக்கக்கூடாது.
ஓ, முடி நரைக்க கூடாது, சாவு என்பது இருக்கக்கூடாது,
ஆமா, என்றுமே இளமையாகவே இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அப்படி என்று நரை திரை மூர்ப்பி பிடி அணுகக்கூடாது. அப்படி என்று பாற்கடலை பாட்டமாகவும் மந்திரகிரி மலையை மத்தாக போட்டு ஆதி சேசனை அணை கயிறாக, எப்படி
போட்டு ஆதி சேத்தனை பாம்பு
அணை கயிறாக போட்டு தேவர்கள் வாழ்புறமும் அசுரர்கள் தலைப்புறமும் தேவ அமிர்தம் கடைந்தோம்.
போட்டு வால்புறமும் தலைபுறமும் ஓ, அமிர்தம் கடைஞ்சீங்க.
ஆமா நண்பா, அப்படி தேவ அமிர்தம் கடைய கடைய தேவ அமிர்தம் திரண்டு வந்தது.
சரி சாமி. ஐயா, கடைய கடைய ஓ, அமிர்தம் வந்தது.
ஆமா, அதுல என்னென்ன பிறந்தது?
சரிங்க. என்னென்ன பிறந்தது?
வேட்டநாய், வெள்ளை குதிரை, 32 படி சிம்மாசனம், 60,000 நாட்டிய பெண்கள், ரம்பை ஊர்வசை திலோரதம்பை, ரதி ரதி தேவி, மேனகை கொம்பனை என்று நாட்டிய பெண்கள்.
வேட்டநாய், வெள்ளை குதிரை, சிம்மாசனம், நாட்டிய பெண்கள், நாட்டிய பெண்கள்.
ஆமா, 60,000 கன்னிசர்கள்.
சரிங்க. கன்னிஸ்திரிகள்.
அப்படி எண்ணற்ற வஸ்துகள் அந்த தேவ அமிர்தத்துல பிறந்தது.
ஓ, தேவாமிர்தத்துல.
ஆமா நண்பா,
சரிங்க ஐயா.
இத்தனை வஸ்துகளும் தேவ அமிர்தத்துல பிறந்திருக்கிறது. இது யாருக்கு கொடுத்தா தகும்?
ஓ, இதெல்லாம் யார் இடத்துல கொடுக்கலாம்?
ஆமா, யாருக்கு கொடுத்தா தகும்?
சரிங்க.
அப்படி என்று இப்படி தேவர்கள் எல்லாம் ஒன்னாக சேர்ந்து ஆலோசனை செய்தார்கள்.
சேர்ந்து சரிங்க.
ஒருவருக்கு கொடுத்தா ஒருவருக்கு பாடு.
ஆமா,
எல்லாம் தேவர்கள் தான்.
எல்லா தேவர்கள் தான்.
ஒருத்தருக்கு கொடுத்தா ஒருத்தருக்கு பாடு. அதனால இது யாருக்கு தகும் என்றால் 100 அஸ்வத யாகத்தை யார் குறையில்லாத நடத்துறார்களோ அவங்களுக்கு தான் தகும்.
அதனால நடத்துறார்களோ, ஓ, அவர்களுக்கே இது ஒப்படைக்கப்படும்.
ஆமா, அப்படி என்று தேவர்கள் எல்லாம் ஒப்புக்கொண்டு அனைவர்களுமே லைவ்ல வந்துருக்கு. ஐயோ இல்ல இல்ல அப்புறமா பார்த்தேன்.
பாத்துக்கலாம்.
அதனால யாருமே செய்ய முடியாத 100 அஸ்வத யாகத்தை நான் செய்து முடித்தேன்.
அதனால ஓ, நீங்க செஞ்சீங்க, சரிங்க.
ஆமா, அப்ப தேவர்கள் 33 கோடி தேவர்களும் ஆலோசித்து இது எல்லாமே தேவேந்திரனுக்கு தான் தகும்.
ஓ, இது எல்லாமே தேவேந்திரனுக்கு தான் தகும்.
ஆமா, 32 படி சிம்மாசனம், வேட்டநாய், வெள்ள குதிரை, மிஞ்சாமரதம், பூநூல், பூச்சக்கர குடை, நாட்டிய பெண்கள்.
சிம்மாசனம், வேட்டநாய், வெள்ளக்குதிரை, பஞ்சாமிரதம், பூநூல், பூச்சக்கர குடை, ஓ, நாட்டிய பெண்கள்,
தேவலோகம் சொந்த நாடு, அமராவதி பொன்னுலோகம்,
பொன்னுலோகம்.
இது எல்லாமே தேவேந்திரனுக்கு தான் தகும். அப்படி என்று அனைத்துமே என்னிடத்துல ஒப்படைத்தார்கள்.
அப்படி என்று ஓ, அனைத்தையுமே உங்களுக்கு கொடுத்தாங்க.
33 கோடி தேவர்களுக்கும் நான் தலைவன், மேன்மை தாங்கிய தலைவன்.
ஓ, நீங்களே தலைவன். சரி ஐயா, நீங்களே 33 கோடி தேவர்களுக்கும் தலைவனாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது காலா காலத்துல கருமாந்திர காரியம் இல்லைங்க, கல்யாண காரியம், திருமண காரியம்
நண்பா, இருந்தாலும் விட்டேன்னு வச்சுக்க கத்தி முதுகளை வந்து எட்டி பாத்துரும்.
இல்லைங்க, திருமண காரியம், கல்யாணம் வேண்டாம் சாமி.
அதனால நண்பா, இப்படி இந்த தேவகோமான் நான் யார மாலையிட்டேன், எனக்கு எத்தனை குழந்தைகள்?
ஐயா, யார மாலையிட்டீர்கள்? எத்தனை குழந்தைகள்? யாருங்க?
அடபாலா முடித்தாதொரு தேவைய மனைவியாலோ மந்திரியாரே வயிற்றராணி
போதுங்க. நல்லா சுத்தியும் போட்டுக்கோங்க.
தாலி தரித்தாதொரு
சுத்தியும் போட்டுக்கோங்க.
தெரியாது. இது கட்ட மாட்டேன்.
லிங்கத்தை கண்டுபிடிச்சா மந்திரம்லாம் மேலேயாகுங்க.
தேடைய மனைவியாலோ மந்திரியாரே வைத்த ராணி என்னுடைய மனைவி
யார் யாரு?
அடடமானல்ல கண்பாக தரித்ததோடு என்னுடைய மனைவி
போடே போடே போடே.
எடுத்துடலாம் மஞ்சளை.
தேடைய மனைவியாலோ மந்திரியாரே வைத்த ராணி.